Murasu T V நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ட்ரிபிள் ஷாட் நிகழ்ச்சியினூடாக வாரந்தோறும் பல சுவாரஸ்யமான வித்தியாசமான தலைப்புகளுடன் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தான் இன்றைய தினமும் நிகழ்ச்சியில் முதலாவதாக விட்டமின் E ஆனது நமது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு விட்டமின் வகையாகத்தான் காணப்படுகின்றது. இந்த விட்டமின் E இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். இன்னும் ஏராளமான செயற்பாடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தாகவும் இருக்கின்றது. இது உடலில் குறைவடையும் போதுதான் எமது உடல் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகின்றது. அவற்றில் சிலவற்றை இந்த காணொலியில் நோக்குவோம். கண் ஆரோக்கியம் பாதிக்குமா? ஆ அப்படி என்றால் என்னவென்று தானே யோசிக்கிறீங்க. யோசிக்காதீங்க. இப்போ இந்த பதிவில் நோக்கிக் கொள்ளலாம். விட்டமின் E கண்களின் ஆரோக்கியத்துக்கு மிக மிக முக்கியமான விட்டமின் ஆகும். விட்டமின் இயில் நிறைய ஆக்சிஜனேற்ற பண்புகள் இருக்கின்றதால இவை ஃப்ரீ ரெடிக்கல்ஸ்களை எதிர்த்து போராடும் ஆற்றல்களையும் கொண்டதாக காணப்படுகின்றது. மாகுலர் சிதைவு போன்ற பல்வேறு நோய்களையும் இந்த விட்டமின் இ சிதைவை தடுக்கும் ஆற்றலாகவும் தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விட்டமின் இ குறைபாடு உடலில் ஏற்படும் போது கண்களின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுகின்றது. இரண்டாவதாக மூளை ஆரோக்கியம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் மூளையின் செயற்பாட்டையும் விட்டமின் இ மிக முக்கிய பங்காற்றுகின்றது. அல்சைமர், டிமென்சியா உள்ளிட்ட ஆபத்துக்களை குறைக்க விட்டமின் இயின் முக்கியம் மிகவும் பெரிதாகவே காணப்படுகின்றது. இந்த விட்டமின் இ குறைபாடு ஏற்படும் போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஞாபகத்திறன் குறைபாடு போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. விட்டமின் இ நிறைந்த உணவுகளில் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகளுக்கு அழற்சி எதிர்ப்பு பண்புகளும் அதிகமாக இருக்கின்றன. அதனால் விட்டமின் இ உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது உடலில் அழற்சி பண்புகள் குறைவாகவே இருக்கின்றது. எனவே விட்டமின் இ குறைபாடு ஏற்படும் போது உடலில் அழற்சி பிரச்சனைகளானது அதிகமாக வெளியே தென்படுகின்றது. அடுத்ததாக இரத்தம் உறைதல் பிரச்சனை ஏற்படுகின்றது. உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்வதில் உணவுகளுக்கும் மிக முக்கிய பங்கு உண்டு. உடலில் இரத்தம் உறைதல் பிரச்சனை ஏற்படுவதை தடுப்பதற்கும் இந்த விட்டமின் இ அவசியம். உடலில் விட்டமின் இ குறைபாடு ஏற்படும் போது இரத்தம் உறைதலானது ஆபத்து மிக அதிகமாகவே காணப்படுகின்றதாகவும் கூறப்படுகின்றது. அடுத்ததாக மிகவும் முக்கியமான ஒரு பகுதி இனப்பெருக்க மண்டலம். ஆண் பெண் இருவருக்குமே இனப்பெருக்க மண்டலத்தை பாதுகாக்கவும் கருவளத்தை மேம்படுத்தவும் இந்த விட்டமின் இ அவசியம். உடலில் விட்டமின் இ குறைபாடு ஏற்படும் போது இனப்பெருக்க ஆற்றல் குறைவடைவதோடு குழந்தைகளுக்கு பிறப்பு கோளாறு பிரச்சனையையும் ஏற்படுத்துகின்றது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தானே யோசிக்கின்றீர்கள். விட்டமின் இ அதிகமான உணவுகளை உட்கொண்டு எமது உடல் உள்ள சமூகத்தையும் ஆரோக்கியமானதாக கட்டியெழுப்புவோம். நிகழ்ச்சியில் இரண்டாவதாக ஆந்தைகளால் ஏன் பகலில் பார்க்க முடிவதில்லை? அந்த ரகசியத்தை தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. ஆந்தைகள் இரவில் விழித்திருக்கும் பழக்கம் கொண்ட வினோதமான ஒரு உயிரினம். அது யாவருமே அறிந்த ஒரு விடயம். பகலில் ஆந்தைகளால் நன்றாக பார்க்க இயலாமை இருளில் வாழும் வாழ்க்கைக்கு பரிணாம வளர்ச்சியின் விளைவாகும். ஆந்தைகள் பெரிய கண்களை கொண்டிருக்கின்றன. அவை குறைந்த வெளிச்சத்தில் சிறப்பாக பார்ப்பதன் மூலம் இரவில் திறம்பட வேட்டையாட உதவுகின்றன. இந்த கண்கள் கோள வடிவத்தை காட்டிலும் குழாய் வடிவில் உள்ளன. இது ஒளியை சேகரிக்கும் திறனை அதிகரித்துக் கொள்ளும் வண்ணமே அமைந்துள்ளது. ஆனால் இந்த பிரகாசமான பகலில் தெளிவாக பார்க்கும் திறனை கட்டுப்படுத்துகின்றது. ஆந்தையின் கண்ணின் அமைப்பு மற்ற பறவைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. அப்ப இந்த ஆந்தையின் இரவு நேர பார்வைக்கு என்னதான் காரணம்? ஆந்தைகள் அதிக எண்ணிக்கையிலான ராட் செல்ஸ்களை கொண்டுள்ளன. அவை விழித்திரையிலுள்ள ஒளிச்சேர்க்கை செல்களாகும். அவை குறைந்த ஒளி நிலைகளுக்கு அதிகளவான உணர்திறன் கொண்டவை. இந்த ராட் செல்கள் அதிக இருட்டில மங்கலான அசைவுகளை கூட ஆந்தைகள் கண்டறிவதற்கு அனுமதிப்பதாகவும் அமைந்திருக்கின்றது. இருப்பினும் அவற்றில் குறைவான கூம்பு செல்கள் உள்ளன. அவை வண்ண பார்வைக்கு பொறுப்பானவை மற்றும் பிரகாசமான ஒளியில் அவை சிறப்பாகவும் செயல்படுகின்றன. இந்த ஏற்றத்தாழ்வினால் குறைந்த ஒளிச்சூழலில் ஆந்தைகள் சிறந்து விளங்கும் போது பகல் நேரத்தில் அவற்றின் பார்வை பாதிக்கவும் படுது. ஆந்தைகள் பொதுவாக டேப்டம் லூசிடம் எனப்படும் தனித்துவமான தழுவலை கொண்டுள்ளன. இது விழித்திரையின் பின்னால் உள்ள ஒரு அடுக்காகவும் காணப்படுகின்றது. இது விழித்திரை வழியாக ஒளியை மீண்டும் பிரதிபலிக்கின்றது. இது ஒளிச்சேர்க்கைகளுக்கு கிடைக்கும் ஒளியின் அளவையும் அதிகரிக்கின்றது. இந்த தழுவல் அவர்களின் இரவு பார்வையை மேம்படுத்துகின்றது. ஆனால் ஒளி அளவுகள் அதிகமாக இருக்கும் பகலில் பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். பிரதிபலித்த ஒளியானது அவர்களின் பார்வையை மூழ்கடித்து அவை தெளிவாக பார்ப்பதற்கு கடினமாக்குகின்றது. பகலில் அவை பார்ப்பதற்கு அவற்றின் பார்வை திறனில் குறைபாடுகள் இருந்த போதிலும் அதனை ஈடு செய்வதற்காகவே ஆந்தைகள் மற்ற உணர்ச்சி தழுவல்களை உருவாக்கியுள்ளன. அவற்றின் விதிவிலக்கான செவிப்புலன் முழு இருளிலும் இரையை கண்டுபிடிக்க அனுமதிக்கின்றது. அவற்றின் காதுகளின் சமச்சீரற்ற நிலைப்பாடு ஒலிகளின் துல்லியமான அமைப்பை செயல்படுத்துகின்றது. அவற்றின் பார்வை சிறந்ததாக இல்லாவிட்டாலும் அவற்றை வலிமை மிக்க வேட்டையாளர்களாக மாற்றுகின்றது. அடுத்ததாக, அழுது கொண்டே சாப்பிடும் விலங்கு எது தெரியுமா? ஆபத்தான உயிரினம் இது. பொதுவாகவே மனிதர்களுக்கும் சரி விலங்குகளுக்கும் சரி உணவு உண்ணும் போது ஒருவித சந்தோஷம் ஏற்படும் அல்லவா? ஆனால் சாப்பிடும்போது ஒரு விலங்கு மட்டும் அழுமாம். அது எந்த விலங்கு என்றால் முதலை தானாம். தான் இன்னொரு உயிரினத்தை உணவாக கொள்கின்றோம் என்ற கவலையில் எல்லாம் அழுவதில்லை. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு பரிசோதனையில் முதலைகள் உண்ணும் போது கண்ணீர் விடுவதற்கான அறிவியல் காரணத்தை கண்டுபிடித்துள்ளனர். அதாவது ஒரு முதலை உணவை மெல்லும் போது அதன் தாடைகளின் இயக்கமானது சைனசிஸ் காற்றை தள்ளுகின்றது. இதன் காரணமாக முதலையின் கண்களில் உள்ள லாக்ரிமஸ் சுரப்பியில் ஒருவித எரிச்சல் உணர்வு உண்டாகின்றது. அப்போது கண்ணீர் வருகின்றது. இது முதலை கண்ணீர் நோய்க்குறி என்றும் அழைக்கப்படுகின்றது. எனவே ஒவ்வொரு முறை உணவை உண்ணும் போதும் முதலை கண்ணீர் வடிக்கின்றது அல்லவா? அதற்கு காரணம் இதுதான். மீண்டும் ஒரு இவ்வாறான சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜே துஷா.